Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கே நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி வந்து கோயம்பேடு மார்க்கெட் போயிருந்தேன்னு சொல்லிட்டு வெஜிடபிள்ஸ்லாம் என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோல ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் அக்கா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, நாங்கள் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வாங்குறது இல்ல, உங்க வீடியோல பார்த்ததுக்கு அப்புறம் நாங்களுமே இதெல்லாம் வாங்கணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. சில பேர் நாங்க இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லியுமே ஷேர் பண்ணியிருந்தீங்க. இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல இருந்து இன்னொரு டூ வீக்ஸ்க்கு தேவையான வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு, பூ எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் என்ன விலைக்கு வாங்கினேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் வந்து இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது மொத்தமா எவ்வளவு ஆச்சு அப்படின்றதையும் கண்டிப்பா இந்த வீடியோல வந்து உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். போன தடவையே வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆஹ் வெங்காயம் வந்து பாத்தீங்கன்னா போன தடவை மூணு கிலோ நூறு ரூபாய்க்கு வந்து வாங்கினதுனால அதுவே பார்த்தா எனக்கு இந்த மாசம் ஃபுல்லா வரும் போல இருக்கு, அவ்வளவு வெங்காயம் வந்து இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை தக்காளி மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். போன தடவை வந்து பாத்தீங்கன்னா தக்காளி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து டூ வீக்ஸ் வந்து வந்துச்சு. காலையில தான் கடையில போயிட்டு தக்காளி கொஞ்சமா வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதனால ஒரு கிலோ வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு தான் தக்காளி வந்து வாங்கியிருக்கேன். ரெண்டு கிலோ நூறு ரூபாய் சொல்லியிருந்தாங்க. ஆஹ் பட் வந்து தக்காளி போன தடவை சொன்ன மாதிரி தான் வேஸ்ட் ஆயிடும் அப்படின்றதுனால நான் இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோ ஐம்பது ரூபா கொடுத்து தக்காளி வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது வெஜிடபிள்ஸ் பத்தி சொல்லணும். ஆஹ் போன தடவை கமெண்ட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட பர்சனலா சொன்னதும் கமெண்ட்ல சொன்னதும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அக்கா பீக்கங்காய் வந்து நீங்க வாங்க வாங்கல, பீக்கங்காய் சொரக்காய் இதெல்லாம் வந்து வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. பட் வந்து சொரக்காய் வந்து கிடைக்கல. போன தடவை பூசணிக்காய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா பீக்கங்காய் வந்து வாங்கியிருக்கேன். இந்த பீக்கங்காய் வந்து எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபது ரூபா ஆக்சுவலா இது. பட் நல்ல பிஞ்சு பீக்கங்காவா வந்து இருந்துச்சு. அதனால இந்த தடவை பீக்கங்காய் வந்து இருபது ரூபா கொடுத்து வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்த வெஜிடபிள்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து வாங்கியிருக்கேன். இது ஆக்சுவலா நாட்டு கத்திரிக்காய். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இருபது ரூபா வந்து ஆக்சுவலா அரை கிலோ இருபது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நாட்டு கத்திரிக்காய் வந்து இருபது ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவரைக்காய். அவரைக்காய் வந்து பாத்தீங்கன்னா அதுவுமே அரை கிலோ இருபது, ஒரு கிலோ நாற்பது ரூபா வந்து சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலா அவருக்கு ரொம்ப அவரைக்காய் பிடிக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை ஒரு கிலோ அவரைக்காய் வந்து நாற்பது ரூபா கொடுத்து வந்து வாங்கியிருக்கேன். அதே மாதிரி உங்களோட ஊர்ல நான் சொல்ற வெஜிடபிள்ஸ் பிரைஸ் தான் இருக்கா இல்ல அதை விட ஜாஸ்தியா இருக்கா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. பாவக்காய் முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாவக்காய் நிறைய சமைப்பேன் அடிக்கடி. பாவக்காய் ஃப்ரை வந்து எங்க வீட்டுல இருக்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு மேல ஆகுதுன்னு நினைக்கிறேன் பாவக்காய் வாங்கி. இன்னைக்கு பார்த்த உடனே வந்து ஃபர்ஸ்ட் வாங்கியாச்சு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கா அரை கிலோ வந்து இருபது ரூபா சொல்லியிருந்தாங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபா கொடுத்து வந்து பாவக்காய் வந்து வாங்கியிருக்கேன். ஆக்சுவலா இதுல என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா பாவக்காய் வந்து கொஞ்சம் சீக்கிரமா பழுத்துரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமா வந்து சமைச்சு முடிச்சிருவேன். ஆஹ் இந்த தடவையுமே பார்த்து ரொம்ப ஆனா ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு பாவக்காய். ஒரு கிலோ பாவக்காய் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது ரூபா கொடுத்து வந்து வாங்கிட்டு வந்து வந்திருக்கேன். அடுத்தது வந்து கோவக்காய். கோவக்காயுமே போன தடவை வாங்கவே இல்லை. இதுவுமே ஒரு கிலோ நாற்பது ரூபா தான். நான் மோஸ்ட்லி சப்பாத்தி செய்யறேன் அப்படின்னா ஆஹ் கண்டிப்பா வந்து கோவக்காய் வந்து இருக்கும். நான் கோவக்காய் பார்த்தோன்னே சொன்னாரு, அங்க பாரு உன்னோட ஐட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எனக்கு அந்த அளவுக்கு வந்து கோவக்காய் ரொம்ப பிடிக்கும், உடம்புக்குமே வந்து ரொம்ப நல்லது. அதனால ஒரு கிலோ வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். பட் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் சமைக்க முடியுமோ சமைச்சிருவேன். ஏன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பழுத்துரும். அதனால ஆஹ் பொரியலோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா சப்பாத்தி கிரேவியோ வந்து கண்டிப்பா வந்து செஞ்சிருவேன். ஆஹ் போன தடவை வந்து பாத்தீங்கன்னா குடமிளகா வாங்கியிருந்தேன். நிறைய பேர் அக்கா நீங்க அந்த கிரேவி வீடியோ போடவே இல்லை போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நிஜமாவே டைம் இல்லை, அதனாலதான் ஆக்சுவலா என்னால வந்து போட வந்து முடியல. கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் வந்து சீக்கிரமாவே வந்து போடுறேன். இன்னும் நான் சமைக்கவே இல்லை. அந்த குடமிளகா இன்னும் அப்படியே ஃப்ரெஷ்ஷா வந்து இருக்கு. அதுக்கப்புறம் போன தடவை வாங்கிட்டு வந்திருந்த கோசுமே பாத்தீங்கன்னா இன்னைக்குதான் சமைச்சேன். மீதி பாதி அப்படியே வந்து எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கருணக்கிழங்கு. கருணக்கிழங்குமே ரொம்ப பிடிக்கும். பட் என்ன அப்படின்னா ஆஹ் கருணக்கிழங்கு வந்து இங்க பக்கத்துல வந்து வாங்குவோம். கால் கிலோ வந்து முப்பது ரூபா அந்த மாதிரி கொடுத்து வாங்குவோம். பட் இது எனக்கு தெரிஞ்சு ஒரு முக்கால் கிலோக்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன். ஐம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. இதுவுமே வந்து வாங்கிட்டு வந்து வந்திருந்தேன். அடுத்தது வந்து பீன்ஸ் விலை வந்து போன தடவை விட ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. ஏன்னா போன தடவை வந்து ஒரு கிலோ நாற்பது ரூபா கொடுத்து பீன்ஸ் வாங்கிட்டு வந்தேன். பட் இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா அறுபது ரூபா வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால எனக்கு அரை கிலோ மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அரை கிலோ வாங்கிட்டேன். ஆஹ் கேரட் வந்து ஒன் ஒரு கிலோ வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆஹ் அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த தடவை பீன்ஸும் கேரட்டும் வந்து வாங்கியாச்சு. முன்னாடியே சொன்ன மாதிரி ஃப்ரைட் ரைஸ் பண்றதுக்கோ இல்லைன்னா சாம்பார் வைக்கிறதுக்கோ இல்லை பொரியல் பண்றதுக்கோ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் போன தடவை கேரட் வாங்கிட்டு வந்தது சமைக்கவே இல்லை. ஸ்ரதன் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து கட் பண்ணி கொடுத்தா அவன் சாப்பிட்டுருவான். அதனால வந்து பாத்தீங்கன்னா தோல் எல்லாம் சீவிட்டு கட் பண்ணி ஒரு கப்ல போட்டு கொடுத்தேன் அப்படின்னா டிவி பார்த்துட்டு அவன் சாப்பிட்டுட்டே வந்து இருப்பான். ஆஹ் போன தடவை கேரட் வாங்கிட்டு வந்து சமைக்கவே இல்லை. அதனால மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா கேரட் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த தடவை போன தடவை வாங்காத நிறைய ஐட்டம் தான் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வாழைத்தண்டு. வாழைத்தண்டு பாத்தீங்கன்னா பத்து ரூபா. ஆக்சுவலா எல்லா இடத்துலயும் அதே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா வாழைத்தண்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். மேக்சிமம் வந்து சூப் வச்சா அதுல ரொம்ப நல்லா இருக்கும் வாழைத்தண்டு சூப்பு. நான் ஒரு ரெண்டு தடவை உங்களுக்கு வச்சு கொடுத்துருந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்குமே பர்சனலா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இதுல கூட்டு செய்யறதை விட பொரியல் பண்ணி சாப்பிடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா வாழைத்தண்டு ஒண்ணுதான் வந்து வாங்கிட்டு வந்தேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வாழைப்பூ. வாழைப்பூலாம் சமைச்சு ரொம்ப நாள் ஆச்சு. பட் பார்த்த உடனே நான் வந்து வாங்கிட்டேன். இருபது ரூபா வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா வாழைப்பூவுமே வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது வேற என்ன சமைக்கிறதுக்கு வாங்கியிருக்கேன், ஆஹ் ஆஹ் பச்சை மிளகா வந்து வாங்கினேன். இருபது ரூபாய்க்கு வந்து பச்சை மிளகா வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி. இது வந்து போன தடவை நான் வாங்கல. ஏன்னா புதினாவும் கொத்தமல்லியும் வாங்கிட்டு வந்தா ஒரு ஒரு தடவையும் சமைக்கிறது இல்லை சரியா. கொஞ்சம் சமைச்சதுக்கு அப்புறம் மீதி வந்து வேஸ்டா தான் போகுது. அதனால நான் வந்து வாங்கல. பட் இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா பசங்களுக்கு ஆஹ் ஒரு சட்னி ஒன்று வந்து அரைச்சி கொடுத்துருந்தேன். என்னன்னா எங்க மாமியார் அது வந்து செய்வாங்க, பட் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால சரி இந்த தடவை சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு செஞ்சிருந்தேன். வீட்லயுமே சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலா புதினா வந்து இவ்வளோ வச்சுக்கோங்களேன், கொஞ்சமா புதினா, அதே அளவுக்கு வந்து கொத்தமல்லி தழை எடுத்துட்டு ஒரே ஒரு தக்காளியோ இல்லை ரெண்டு தக்காளியோ நீங்க எந்த அளவுக்கு தேவையான சட்னியோ அந்த தக்காளியை மட்டும் எடுத்துட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஆஹ் ஒரு கடாயில எண்ணெய் ஊற்றி வெறும் அந்த தக்காளியை கட் பண்ணி போட்டு புதினா கொத்தமல்லி ரெண்டுத்தையும் உள்ள போட்டு பச்சை மிளகா, காரம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பச்சை மிளகா போட்டாலே உங்களுக்கு கரெக்டா வந்திருக்கும். நல்லா வதக்கிட்டு வெங்காயம் எல்லாம் போடாம இதை மட்டும் தக்காளி புதினா கொத்தமல்லி மட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டு கூடவே ஒரு பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் ஆற வச்சு மிக்சி ஜார்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தாளிச்சிட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்திருந்தேன், நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால சரி இந்த தடவை வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது ஆக்சுவலா இருபது ரூபா, கொத்தமல்லி கட்டு இருபது ரூபா, புதினா வந்து இருபது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் நல்லா பெரிய கட்டாவே இருக்கு. சில டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா குட்டி குட்டி கட்டா போட்டு மூணு கட்டு பத்து ரூபா சொல்லி சொல்லுவாங்க. பட் வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் வந்து இருக்கு. இல்ல அப்படின்னா துவையல் கூட அரைச்சு வச்சுக்கலாம். அதனால எது அப்போதைக்கு எது தோணுதோ அதனால அது சமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். போன தடவை ஃப்ரூட்ஸ் வந்து பெருசா வாங்கல. போன தடவை மொத்தமா வாங்கினது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்நூறு ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்து வந்திருந்தேன்னா இந்த தடவை மொத்தமா பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். மொத்தமா சேர்த்து ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறம் பூ எல்லாமே சேர்த்து தௌசண்ட் ருபீஸ் வந்து வந்து ஆயிடுச்சு. பட் இது வந்து பாத்தீங்கன்னா அப்பப்போ கடைக்கு போயிட்டு வாங்குறதை தாண்டி வீட்டுல இருக்கும்போது இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கு எடுத்து சமைக்கிறதுக்கா இருக்கட்டும். இப்போ நான் ஆக்சுவலா வந்து இப்போ ஒரு பொரியல் அதை மாதிரிலாம் செய்யணும்லாம் எனக்கு தோணாது. வீட்டுல வந்து வெஜிடபிள்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு பொரியலா கூட செஞ்சு கொடுத்து அனுப்புவேன். கீரை மட்டும் டெய்லி போய் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வெஜிடபிள்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்றதுனாலதான் வாங்கிட்டு வந்து வந்து வைக்கிறது. ஃப்ரூட்ஸ் வந்து போன தடவை ஆக்சுவலா வாங்கல, ஆப்பிள் வாங்கணும்னு நினைச்சேன், பட் வாங்கல. இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆப்பிளுமே. ஆஹ் ஒரு கிலோ வந்து நூறு ரூபா கொடுத்து வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆஹ் இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறு ரூபாலாம் விற்கிறாங்க. பட் ஆப்பிள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ரொம்ப நல்லா இருக்கு. மேக்சிமம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் நான் சாப்பிட சுத்தமா சாப்பிட மாட்டேன். பட் வந்து பசங்க வந்து சாப்பிடுவாங்க, அவரோ பசங்களோ வந்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக தான் மெயினா வந்து வாங்கினது. என்னோட ஐட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா கொய்யா. கொய்யா வந்து இப்பெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப பழுத்து இருக்கு. எனக்கு ஆக்சுவலா கொய்யா வந்து அந்த நாட்டு காயா இருக்கும்ல, ஒரு மாதிரி செங்காயா இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆஹ் இப்ப வர்றதெல்லாம் மேக்சிமம் பழுத்து இருக்கு. இல்லைன்னா வந்து அந்த ஹைபிரிட் கொய்யாவா, அந்த வேற ஏதோ ஒன்னோட ஹைபிரிட் கொய்யா வந்து பெருசா இருக்குல்ல, அதனால நான் கொய்யா சாப்பிட்றதே விட்டுட்டேன். பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா நாட்டு கொய்யா மாதிரி தான் இருந்துச்சு. அதனால இது வந்து ஐம்பது ரூபா வந்து சொல்லியிருந்தாங்க.
ஐம்பது ரூபா கொடுத்து வந்து கொய்யா வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். பப்பாளி போன தடவை பப்பாளி வந்து எவ்வளவு தங்கம் ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கணுமா போன தடவை? ஆமா, போன தடவை மூணு பப்பாளி வந்து ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் வீடியோலயுமே சொல்லியிருந்தேன், ஒரு வயசான பாட்டி வந்து வித்துட்டு இருந்தாங்க. சரி சரி இவங்ககிட்டே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போய் வாங்கினேன். ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க அதாவது நம்ம கிட்ட காமிச்சது வேற பழம், பட் உள்ள வச்சது வந்து பாத்தீங்கன்னா வேற பழம். அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு, நம்ம ஏன் அவங்க கிட்ட வாங்கணும் அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. பட் இந்த தடவை அந்த பாட்டி வந்து இல்ல, ரொம்ப வயசானவங்க அவங்க. இந்த தடவையுமே பசங்க வந்து பப்பாளி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா மூணு பப்பாளி நூறு ரூபா கொடுத்து வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒண்ணு வந்து நல்லா பழுத்து இருக்கு, ஒண்ணு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி செங்காய் மாதிரி வாங்கியிருக்கேன், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா காயாவே வந்து வாங்கியிருக்கேன். அவங்களுமே என்ன பண்ணாங்க அப்படின்னா, வைக்கும் போது வேற பழம், அதாவது காமிக்கும் போது வேற பழம் காமிச்சிட்டு இன்னொரு பழம் வந்து வேற மாத்தி வச்சு கொடுத்துட்டாங்க. நான் செக் பண்ணி பார்க்கும்போது கை வச்சா உள்ள அமுங்குது நல்லாவே. அப்புறம் சொல்லிட்டேன், அக்கா இது வந்து இந்த மாதிரி இருக்கு, எனக்கு மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு பப்பாளி வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் கொடுத்து வந்து வாங்கிட்டு வந்தேன். அடுத்தது அன்னாச்சி பழம். அன்னாச்சி பழம் வந்து நான் போன தடவை வந்து வாங்கல. ஆக்சுவலா இங்க பக்கத்துல வந்து அன்னாச்சி பழம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். போன தடவை எவ்வளவு கொடுத்து வாங்கினேன் அப்படின்னா, இங்க அதாவது நம்ம கடைகள்ல வாங்கினது வந்து ஒரு பப்பா ஒரு அன்னாச்சி பழம் வந்து பாத்தீங்கன்னா எண்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. பட் போன தடவை மார்க்கெட் போகும்போது ஐம்பது ரூபா வந்து சொல்லியிருந்தாங்க. மூணு அன்னாச்சி பழம் நல்லா தான் வந்து இருந்துச்சு. நான் வந்து வாங்கல, சரி வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரதன் வந்து கேட்டுட்டே இருந்தான் அன்னாச்சி பழம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை கொஞ்சம் காயா தான் வந்து இருக்கு, பட் வெளியில வச்சா பழுத்துரும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தடவை நூறு ரூபா மூணு அன்னாச்சி பழம் வந்து நூறு ரூபாய் கொடுத்து வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்தது வேற என்ன, ஆமா அன்னாச்சி பழம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எதுக்கு அப்படின்னா தேவேஷுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கோ இல்லை அவருக்கு ஆஃபீஸ்க்கு வந்து கட் பண்ணி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடுவாங்கல்ல, அதனால வந்து அன்னாச்சி பழம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அடுத்தது வேற என்னன்னா வாழைப்பழம். இது ஆக்சுவலா எவ்வளவு தங்கம் வாழைப்பழம்? எழுபது ரூபா. எழுபது ரூபாயா நூறு ரூபாயா? இது ஆக்சுவலா ஒன்றரை கிலோன்னு நினைக்கிறேன். இது பேர்லாம் எனக்கு தெரியாது பழத்தோட, வாழைப்பழ பேர்.
கற்பூரவல்லி.
ஆஹ் கற்பூரவல்லி.
கற்பூரவல்லி.
ஆமா, இது வந்து ஒன்றரை கிலோ சொன்னாங்க. ஒன்றரை கிலோ வந்து எழுபது ரூபா கொடுத்து வந்து வாங்கிட்டு வந்தேன். அடுத்தது வந்து ஸ்வீட் கார்ன். ஆமா, ஸ்வீட் கார்னுமே போன தடவை வந்து ஐம்பது ரூபா கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தேன். பட் இந்த தடவை பாத்தீங்கன்னா ஆனா ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா அந்த உள்ள இருக்க கார்ன் எல்லாமே நல்லா பெருசு பெருசா வந்து இருந்துச்சு, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. போன தடவை வாங்கிட்டு வந்ததுமே நல்லா தான் இருந்துச்சு. போன தடவை ஐம்பது ரூபா கொடுத்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த தடவை பாத்தீங்கன்னா எழுபது ரூபா. ஆஹ் போன தடவை வாங்கினதை விட இந்த தடவை திங்ஸ் நிறைய இருக்கு. பட் சிலதோட ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் ஹெவியா இருந்த மாதிரி, கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்த மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. ஆல்மோஸ்ட் இதுதான் வந்து வாங்கியிருந்தேன். போன தடவை வாங்காத திங்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். போன தடவை வாங்காத வெஜிடபிள்ஸுமே வந்து வாங்கியிருக்கேன். முக்கியமா சொல்லணும் அப்படின்னா வண்டி வந்து கொஞ்சம் போன தடவை ப்ராப்ளமா இருந்துச்சு. அதனால ஸ்டார்ட் பண்றது வந்து கொஞ்சம் இதா இருந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கிக் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருந்ததுனால போன தடவை மார்க்கெட்டுக்கு வந்து என்ன அவர் கூட்டிட்டு போல. பூ மார்க்கெட்டுக்கு சொன்னாரு, சரி வா வேணா போலாம் அப்படின்னு. என்ன தப்பு பண்ணிட்டோம் போன தடவை அப்படின்னா, வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பூ மார்க்கெட்டுக்கு போலாமான்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஏன்னா இது எல்லாத்தையும் தூக்கிட்டு போனோம்ல, அப்புறம் வண்டி மறுபடியும் ஆஃப் ஆயிடுச்சுன்னா போன தடவை உதச்சி உதச்சி ஸ்டார்ட் பண்ணி சுத்தமா ஸ்டார்ட்டே ஆகல வண்டி. அதனால இந்த தடவை என்ன சொல்லிட்டாருன்னா, தங்கம் போன தடவை என்னால உன்னை கூட்டிட்டு போக முடியல, அதனால வந்து இந்த தடவை வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்டே வந்து பூ மார்க்கெட் வந்து போயிட்டோம். பூ வந்து பாத்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சு. எப்பவும் போறதை விட விலை கம்மி. ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் வந்து வாங்கியிருந்தேன். ஆஹ் ரோஸ் வந்து ஐம்பது ரூபா. ஆமா கரெக்டா தான் சொல்றேன், ஐம்பது ரூபா. சாமந்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோ ஐம்பது ரூபா. இந்த சாமந்தி எழுநூறு ரூபா வரைக்கும்லாம் சில டைம்ல வந்து விற்கும். ஆஹ் சாமந்தியுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா தான் வந்து இருந்துச்சு. ஆனா பட் குட்டி குட்டி சாமந்தி இது பரவாயில்ல, சாமிக்கு டெய்லி ஒண்ணு ஒண்ணு வைக்கிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லா வந்து இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே வந்து வாங்கியாச்சு. ஆஹ் பூவுமே வந்து வாங்கிட்டேன். ஆல்மோஸ்ட் போன தடவை வாங்கினதை விட இந்த தடவை நிறைய தான் வந்து வாங்கியிருக்கேன். மொத்தமா தௌசண்ட் ருபீஸ் வந்து கரெக்டா தௌசண்ட் ருபீஸ் வந்து ஆச்சு எனக்கு. ஆம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ பக்கத்துலலாம் போயிட்டு கண்டிப்பா பழம் வாங்கணும் அப்படின்னா பயங்கர விலை. எனக்கு தெரிஞ்சு இந்த பப்பாளிலாம் ஒரு பப்பாளியே நூறுரூவா வந்து கண்டிப்பா சொல்லுவாங்க. மார்க்கெட் அப்படின்றதுனால தான் விலை ரொம்ப ரொம்ப கம்மியா வந்து இருந்துச்சு. ஆஹ் இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல நிஜமாவே எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. அதே மாதிரி பூவெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்றது அப்படின்னுமே கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா முடிஞ்சதுன்னா நாளைக்கு ஷார்ட்ஸ்ல வந்து உங்ககிட்ட ஷேர் பண்றேன், பூ எப்படி நான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன் அப்படின்றது. ஆல்ரெடி ரொம்ப பழைய வீடியோல வந்து சொல்லியிருப்பேன். பட் இப்போ புது சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்திருக்கிறதுனால கண்டிப்பா அதையுமே வந்து ஷேர் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. உங்க ஊர்ல வெஜிடபிள்ஸ்லாம் என்ன பிரைஸ்ல இருக்கு, நான் சொன்னதை விட கம்மியா இருக்கா ஜாஸ்தியா இருக்கா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.